என் பேர் முருகேசன். நான் வந்து அந்த காலத்தில் 66 67 ESLC pass பண்ணிட்டு அதனால் அதனுடைய தேதியிலேருந்து இன்றைய தேதி வரைக்கும் ஒரு விவசாய தொழிலை மேற்கொண்டுகிட்டு இருக்கேன். அந்த விவசாயங்கிறது முழு முயற்சி மனிதனுக்கு உணவுக்கு முக்கியம். அன்றையிலேருந்து இன்றைய வரைக்கும் விவசாயம் பண்ணும்போது அனைத்து மல் சாகுபடி, விவசாய மணிலா எல்லாமே நான் சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த சாகுபடி பண்ணுறதை பற்றி அதனுடைய விரிவுரையை மறுபடி சொல்லிக்கிறேன்.
நீங்கள் எத்தனை வருஷமாக தாத்தா விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
குறைஞ்சது ஒரு எனக்கு மேக்சிமம் ஒரு 45 வருஷமாக அந்த விவசாய தொழில் தான் மேற்கொண்டிருக்கேன்.
உங்கள் அப்பாவும் விவசாயம் தான் பண்ணாங்க.
எங்கள் அப்பாவும் விவசாயம் தான்.
அந்த காலத்தில் என்னென்ன மாதிரியான நெல் வந்து விதைப்பீங்க தாத்தா?
அந்த காலத்தில் அரசம்பா, குதிரவால் சொல்கிறீங்களா, இந்த கார் நெல், கல்லியஞ்சம்பா, இந்த மாதிரி அந்த நெல்லினுடைய வயசு 6 மாதம்.
சரிங்க. 6 மாதம்.
அதாவது அன்றைய காலகட்டத்தில் அது 6 மாதம் சாகுபடி.
சரிங்க.
அன்றைக்கு வந்து மருந்துங்கிறதே கிடையாது, ரசாயன உரமும் கிடையாது, மாட்டினுடைய தொழு உரம் மட்டும்தான்.
இப்போ நெல் வந்து 3 மாதத்துல விளையுது தாத்தா, அது எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம். இப்போ வந்து நாட்டில் புதுசு புதுசாக ஒரு நெல்லுடைய ஒட்டு ரகங்கள் தயார்படுத்தி அதிலேருந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒட்டு ரகமாகப்பட்டதை 3 மாதத்தில் எவ்வளோ குறுகிய காலத்தில் கண்டுபிடிக்க முடியுங்கிறது அதனுடைய ஏஜை அறுவடை பண்ணுற மாதிரி இப்போ கொண்டு வராங்க. அந்த நெல்லுக்கு இந்த நெல்லுக்கு சாப்பாடலாம் மொழிய அதனுடைய உடம்புக்கு சத்து இல்லை, நோய் தான் அதிகம்.
அதிகமாக பூச்சி மருந்து அடிக்கிறோம், உரம் போடுறோம் சொல்கிறோம்.
ஆமாம், ரசாயன உரங்கள் வந்து பயன்படுத்தினாலே மனிதனுக்கு உடலுக்கு கேடு.
இப்போது இந்த வயலில் என்ன நெல் தாத்தா போட்டிருக்கீங்க?
இந்த வயலில் வந்து இது பொன்னி.
பொன்னி நெல். இது எத்தனை நாளில் தாத்தா வளருது?
இது பொன்னி வந்து மொத்தம் வந்து நாற்றுல 30 நாள், நட்டு 125 நாள் இருக்கணும்.
சரிங்க. மொத்தமாக 100.
மொத்தமாக 185 நாள் அதனுடைய வயசு.
சரிங்க. இப்போ இந்த பொன்னி நெல்லுன்னு சொன்னீங்க, இதுக்கு உரங்கள், அடி உரங்கள் ஏதாவது பயன்படுத்துனீங்க?
அடி உரம் வந்து தொழு உரம், மாட்டு சாணம் இதை போடலாம். இதுலேயும் இது இல்லைன்னா ஏற்கனவே வந்து இந்த சணப்பைங்கிறது அது ஒரு பூண்டு, அதை விதைச்சி விட்டோம்னா 30 நாளையில் அது வளர்ந்துடும். அதை மடக்கி ஓட்டினாலே தழைச்சத்து அதிகமாக இருக்கும் அதுக்கு. அதை மாதிரி செய்யலாம். இல்லைன்னா குப்பை எருவு தொழு உரம் போடலாம். இவ்வளவும் போட்டுட்டு அடியில் இப்போ ரசாயன உரம் போடாமல் எந்த பயிருமே கிளம்புறதில்லை. பூமியினுடைய தன்மை மாறி போச்சு. அதனால் ரசாயன உரங்கள் டிஏபி இல்லை காம்ப்ளெக்ஸு இந்த 16-20 இல்லை 16-16 இந்த மாதிரி ரசாயன உரங்களை போட்டால் தான் பயிர் இப்போ வளருது ஒழிய பூமியில் தொழு உரம் எவ்வளவு போட்டாலும் வளரலை. அது நம்ம பூமியில் நம்ம ரசாயன உரங்களை கொடுத்து கொடுத்து பூமியுடைய தன்மையை மாற்றிக்கிட்டோம்.
இதுக்கு விதை நெல் எப்படி தாத்தா எடுத்து வைக்கிறீங்க?
இதனுடைய விரநெல்லுங்க வந்து இப்போதைக்கு எடுத்து வைக்கிறவங்க ஒரு சில பேர் எடுத்து வைக்கிறாங்க. அதை பக்குவப்படுத்தி நல்ல தரமாக காய வச்சு பதிர் இல்லாமல் நீக்கி ஒரு காற்று போகாத ஒரு பானையோ இல்லை இதுலையோ ஒரு இதில் வச்சுருக்கணும். அப்படி இருக்கும்போது மாதம் ஒரு தாரம் திரும்ப அந்த நெல்லை நம்ம காய வச்சு யூஸ் பண்ணணும். அப்படி வச்சுருந்தால் நமக்கு நல்லது விதை நெல். இதை நம்மளால் கடைபிடிக்க முடியாத காரணத்தினால நாம் உரக்கடையில் போய் விதை நெல் வாங்குகிறோம்.
அவங்க எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க தாத்தா?
அவங்களுடைய வந்து நவீன காலகட்டங்களில் குடோன்கள் வச்சுருக்காங்க. இப்போ ரசாயன முறையில் மாதிரி விஞ்ஞானத்தில் வந்து பாதுகாப்பு இயந்திரம், அந்த பாதுகாப்பு இயந்திரத்தில் அந்த நெல்லை பதிர் இல்லாமல் நீக்கி அவங்க வச்சு திருப்பி அதை வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு கொடுக்குறாங்க. அதை கூட விதை நேர்த்தி பண்ண சொல்லி கொடுக்குறாங்க. அந்த விதை நேர்த்தி பண்ணி மகசூல் வச்சோம்னா நல்லாயிருக்கும்.
இப்போது விரநெல் கடையில் வாங்கிட்டு வந்து நம்ம போட்டு முளைக்க வச்சு அதுலேருந்து விரநெல் எடுத்தால் அது விளையுதா தாத்தா?
அதனுடைய ஈல்டு கம்மியாகும்.
அந்த காலத்தில் தாத்தா
அந்த காலத்தில் அதான் சொல்கிறேன், அந்த காலத்தில் ரசாயன உரமே இல்லை. இந்த மாதிரி நவீன டிராக்டர்கள் கிடையாது. கலப்பையால் மாட்டு சாணத்தால் மாட்டு கலப்பையால் ஓட்டி மாட்டு சாணத்தை போட்டு விதைச்சா ரசாயன உரம் அந்த நெல்லுக்கு வருஷா வருஷம் வருஷா வருஷம் வச்சுக்கிட்டு தான் வருகிறது. இப்போ அந்த மாதிரி இவங்க மக்களுக்கு அதை பயன்படுத்த தெரியாத காரணத்தினால்தான் விதை நெல் நம்ம கடையில் போய் வாங்குகிறோம்.
இப்போ இந்த பொன்னி நெல் என்ன பட்டத்தில் தாத்தா அது?
இந்த நெல்லாகப்பட்டது இது சம்பா பட்டம். இது சம்பா நெல்லில் வந்து 3 பட்டங்கள் இருக்குது. சம்பா, நவரை, குருவை. நவரைங்கிறது சித்திரை மாதத்தை டைமில் அதை நாற்று விட்டு அறுவடை பண்ணணும். குருவைங்கிறது வைகாசியில் நாற்று விடுவாங்க. இதை இந்த டைமில் ஒவ்வொரு வருஷத்துலேயும் ஒரு நெல்லுக்காக ஏற்பட்டது 3 பட்டம். அதாவது சம்பா, நவரை, குருவை, இந்த 3 சாகுபடி. அடுத்து
அந்த காலத்தில் வந்து 3 பட்டத்துலேயும் நெல் வைப்பீங்களா தாத்தா?
3 பட்டத்துலேயும் நெல் விதைப்பாங்க. விதைக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அது உரங்கள் கொடுக்கணும். இல்லை இப்போ தொழு உரம் இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கும்போது பூமியினுடைய தன்மை மாறிடும், ஈல்டு கிடைக்காது. ஒரு வருஷத்தில் ஒரு போகம் நெல் நட்டுக்கிட்டு பாக்கி இதர மாசங்கள் உளுந்து, இதை மாதிரி எள், இந்த மாதிரி கலப்பு மாசங்கள் பண்ணி திரும்பி போட்டால் அதனுடைய ஈல்டு அதிகமாக வரும்.
சரிங்க தாத்தா. இப்போ இதுக்கு விதை நெல் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ தாத்தா தேவைப்படுது?
ஒரு ஏக்கருக்கு நார்மலாக விதை நேர்த்தி பண்ணி விட்டுட்டோம்னா 20 கிலோவிலேருந்து 30 கிலோ வரைக்கும் செல்லும்.
இப்போ நம்ம இதை விதைச்சி எத்தனை நாளில் அது துளிரிட்டு வரும் தாத்தா? எப்போ பிடிங்கி நடலாம்?
30 நாளையிலேருந்து 40 நாளைக்குள்ளே நட்டுடணும். அது வந்து நட்ட 15ஆம் நாள் தான் அதுக்கு முதல் அடி, முதல் உரம். அது வரைக்கும் அந்த பயிருக்கு பூமியில் இருக்க சத்தை இழுக்கிறதுக்கு தெம்பு இருக்காது. அதனுடைய வேர்கள் உருவாகி 15 நாள் சென்று தான் அது பூமியில் இருக்க பாட்டை உறிஞ்சி கொடுக்க முடியும். அது 15 நாள் ஆகும் துளிர் அடித்து இது வேர் பிடிச்சி வர்றதுக்கு.
இப்போது முதல் களை எடுப்பது அந்த மாதிரி எப்போ தாத்தா பண்ணுவீங்க?
முதல் கிளை 15ஆம் நாள் எடுத்துடணும். 15ஆம் நாள் எடுத்துகிட்டு நம்ம உரம் கொடுக்க போகிறோம். ரெண்டாவது கிளை 40 நாள்.
அதுக்கு அடுத்தது கேட்டிங்கன்னா 40 நாளைக்கு பின்னால் களை எடுத்துகிட்டு 45 நாளையிலேருந்து ஒரு 60 நாளைக்குள்ளே ஒரு ரெண்டாவது மூணாவது உரம். அதுக்கு மேற்கொண்டு அந்த ரசாயன உரம் மருந்து அடிக்கிறதோ எது பண்ணுறதோ ஆகாது அதுக்கு. அப்படி அந்த மருந்து அடித்து நெல்லை காவந்து பண்ணால் அதை நம்ம உணவுக்கு பயன்படாது.
நீங்கள் தான் மருந்துன்னு அடிக்கிறீங்களா தாத்தா?
நாங்கள் விவசாயத்தில் இருக்கிற வரைக்கும் இது வரைக்கும் அடிக்கிறது கிடையாது. அந்த தொழு உரம் மட்டும்தான்.
சரி. அந்த காலத்தில் இப்போ பூச்சிலாம் வச்சுட்டா என்ன பண்ணி தடுத்தீங்க அப்போது?
அந்த காலத்தில் பூச்சி இருந்ததுன்னா வேப்பந்தழை இந்த மாதிரி தழை, வேப்பம் புண்ணாக்கு, வேப்பங்கொட்டை இடித்து தெளிக்கிறது, இதுதான் நோய் மருந்து அந்த காலத்தில். வேறு மருந்து கிடையாது அந்த காலத்தில்.
இந்த பொன்னி நெல்லோட வயசு என்ன தாத்தா?
இதனுடைய வயசு 145 நாள். 145 நாளில் 30 நாள்லேருந்து 40 நாள் வரைக்கும் அந்த நாற்றில் போயிடும். 40 நாள் போன பின்னால் நாற்றை நடணும்னா முதல்ல பூமியினுடைய சமப்படுத்தணும். சமப்படுத்தணும்னா ஒரு சைடுக்கு ஒரு சைடு பள்ளம் இருக்கும்போது ஏகத்தம் ஒரு இஞ்சி தண்ணி கட்டுறோம்னா அதே அளவில் இருக்கணும் தண்ணி ஏகத்துக்கும். ஒரு சைடு நாலங்கலம், ஒரு சைடு உரங்கலம் அப்படி இருக்கும்போது அந்த பயிருக்கு ஈவனாக கொடுக்க வேண்டிய பாடுகள் கிடைக்காது. அதனுடைய வளர்ச்சி குன்றி போகும். இதை சமப்படுத்தணும். அதாவது அறுவடை அந்த காலத்தில் நாம் வந்து ஆளுங்களை வச்சு கையால் அறுத்து 2 நாள் 3 நாள் காய வைப்போம். காய வச்சு அடிக்கும் போது அந்த நெல்லை நம்ம திரும்ப சாப்பாட்டுக்கு வச்சுருந்தாலும் விதை நெல் வச்சுருந்தாலும் அது நம்மக்கிட்ட பயன்படுத்த அப்படியே இருக்கும். இப்போதைக்கு மிஷினரிகள் வந்த பின்னால் அன்னைக்கே அறுத்து அன்னைக்கே சாக்கில் பிடிச்சி அதனால் வைக்கும்போது அந்த வேறு நெல்லும் எடுத்து வைக்க முடியாது, சாப்பாட்டுக்கும் நமக்கு ஈவன் படாது.
அப்போது நெல் அறுத்தவங்களுக்குலாம் என்ன கூலி கொடுத்தீங்க தாத்தா
அப்போதைக்கு வந்து ஆரம்ப காலத்துலேருந்து 4 படி 3 படி ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு?
அதாவது இப்போ லிட்ரு கணக்கு சொல்ல போனால் 8 லிட்ரு 6 லிட்ரு அவ்வளோதான். இந்த நெல்லுடைய வைக்கலை மாட்டுக்கு தீவிரமாக பயன்படுத்தணும்னா இதனுடைய ஹைட்டு சுமார் 4 அடி வரைக்கும் வளரும். அடுத்தது பாக்கி நெல்லை விட இந்த வைக்கலை, இந்த நெல்லுடைய வைக்கல் குறைஞ்சது இன்னும் ஒரு 20 கட்டு 30 கட்டு அதிகமாக கிடைக்கும். அதே கிடைக்கிற அந்த வைக்கலை நாம் கொண்டு போய் மாட்டுக்கு இருப்பு வச்சிருந்தோம்னா அந்த வைக்கல்களுங்க மழை பெஞ்சுனா வீணாக போயிடும். ஆனால் இந்த வைக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வருஷ கணக்கில் வச்சுருந்தாலும் கையால் அறுத்து அடித்தாலும் அந்த வைக்க கணக்கு வருஷ கணக்கில் இருந்தால் கூட மக்காது, ஒன்றும் செய்யாது. இது அந்த மாதிரி இதை நெல் வைக்கலை பயன்படுத்திக்கலாம்.
நம்ம எல்லா பாரம்பரிய நெல்லும் உயரம் அதிகமாக இருக்குது தாத்தா.
ஆமாம்,
ஆனால் இப்போ கலப்பினங்கள் வந்து குள்ளமாக இருக்குது. அதுக்கான காரணம் என்ன தாத்தா?
அதாவது கலப்பீனங்கள் வந்துங்க அன்னைய காலத்தில் 6 மாதம் நெல். இன்றைக்கி கலப்பீனங்களை புதுசு புதுசாக கண்டுபிடி ஒட்டு ரகங்கள் கண்டுபிடிச்சி அதனுடைய ஆயுள் காலத்தை குறைச்சி அதனுடைய வளர்ச்சியை குண்டி போகுது. அதனால தான் அந்த நெல்லுடைய வளர்ச்சி தன்மை குறையுது. பழைய காலத்தில் சம்பா, பொன்னி, அரசம்பா, குதிரவால் 5 அடி 6 அடி வரை வாழ்ந்துருக்கு. அன்றைக்கி மாட்டுக்கு தீவனமும் நிறைய வைக்கலும் கிடைச்சிது. இன்றைக்கி வைக்கல் கிடைக்கல. வைக்கல் கிடைக்கிறனால வளர்ச்சியும் கம்மி. அதனால் அந்த ரசாயன உரங்கள் பயன்படுத்தலாம் மனிதனுக்கு மட்டும் இல்லை மாட்டுக்கும் கெடுதி.
இப்போ இந்த பொன்னி நெல்லோட விலை எவ்வளோ தாத்தா போகுது?
60 கிலோ மூட்டை இன்றைக்கி 1300 ரூபா. அதுவே வந்து தூத்தி நல்ல முறையில் இருந்தால் விவசாயிகிட்டேருந்து வியாபாரி எடுக்கிறாங்க. இந்த வியாபாரி 60 கிலோ மூட்டையை 62 கிலோ 63 கிலோ எடுக்கிறாங்க. இதை எடுத்தாலும் இதை எடுக்கும்போது இந்த 60 கிலோவை நம்ம அரைச்சா ஒரு மூட்டைக்கு 40 கிலோ அரிசி, 20 கிலோ தவிடு, இவ்வளவு தான் அதனுடைய 60 கிலோவோட 3ல் 2 பங்கு அரிசி, 1 பங்கு தவிடு. இந்த அரிசியை நாம் திரும்ப இன்றைக்கி போய் விலைக்கு வாங்குகிறோம். 25 கிலோவை 1300 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஒரு சிப்பம் ஏறும்.
1300 ரூபாய்க்கு விற்கிறாங்க. பாக்கி 15 கிலோ அரிசி இடைத்தரகர்கள் தான் சாப்பிட்றாங்க. இதை விவசாயிகளுக்கு எந்த வித பயனுமே இல்லை.
இதுக்கு இதனால் அரசாங்கம் ஏதாவது
அரசாங்கம் மானியம் கொடுக்குறங்கிற சொல்கிறாங்க ஒழிய அது இருக்கிறதெல்லாம் பெருநிலக்கிழார்களுக்கு தான் மானியம், சிறு விவசாயிகளுக்கு கிடைக்காது.
இப்போது நிறையா இளைஞர்கள் வந்து விவசாயத்தை நோக்கி வராங்க தாத்தா, அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
விவசாயம் வந்து நாட்டினுடைய முதுகெலும்பு அந்த காலத்தில் சொல்லிட்டுருக்காங்க. விவசாய முறைப்படி செயல்படுத்தினால் விவசாயத்தினுடைய தன்மை, மற்றவருக்கு கை கட்டி பரிசுள்ள சொந்த உழைப்பு, சொந்த திறமை, அதுக்கேற்ற லாபம், இது எல்லாமே கிடைக்கும்.
சரிங்க தாத்தா, ரொம்ப நன்றி தாத்தா.
சரி.